அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அமாவாசை முடிந்து மறுநாள் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்தே ஆக வேண்டும். இல்லையென்றால் விரய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு, பண கஷ்டங்கள் வர வாய்ப்பு உண்டு. இந்த ஆலோசனையை அன்பு கூர்ந்து முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சிவபக்தர்களே, மார்ச் 8ஆம் தேதி மாசி mahashivratri நன்னாள். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே 4 ஜாம பூஜைகளை எளிமையாக செய்யும் முறைகளை தெரிந்து கொள்ள, அன்று இரவு சிவதீட்சை நீங்கள் வீட்டிலிருந்தபடியே பெற்றுக்கொள்ள, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய 11 சிவ மகா மந்திரங்களை நீங்கள் வீட்டிலிருந்தபடியே உபாசனை பெற்றுக்கொள்ள மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். இந்த குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் ருத்ராட்ச பிரசாதம் வழங்கப்படும். விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அமாவாசை அன்பு சொந்தங்களே, எந்த அமாவாசையாக இருந்தாலும் சரி, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரி எந்த அமாவாசையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையாக இருந்தாலும் சரி, அமாவாசைக்கு உங்கள் வீட்டில் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போட்டு முன்னோர்களை வணங்கினால் அவங்க மட்டும் இதை செஞ்சா போதும். அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வணங்குறது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களுக்கு அமாவாசை படையல் போட்டு சாமி கும்பிட்றது, அல்லது முன்னோர்களுக்கு ஆலயங்களுக்கு சென்று பித்தூர் கடனை செய்கிறது, முன்னோர்களுக்காக வீட்டிலேயே தர்ப்பணம் பண்றது, இந்த மாதிரி எந்த காரியம் செய்கிறவங்களாக இருந்தாலும் அமாவாசை முடிந்து மறுநாள் வீட்டை முழுவதும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். வீட்டை முழுவதும் சுத்தம் செய்த பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்கள், மற்ற வேலைகளை செய்யுங்கள். இதை தவறாம செய்யணும். ஏனென்று சொன்னால் அமாவாசை என்று நமது முன்னோர்களை அழைத்து நாம் அவர்கள் ஆசிகளை பெறுவதற்கு அவர்களை வணங்கி வழிபாடுகள் செய்கின்றோம். மறுநாள் அந்த இடத்தையெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிடணும். வீட்டையே சுத்தம் பண்ணிட்டு அதன் பிறகுதான் பூஜை அறையில தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல உங்களது பணிகளை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள், செயல்படுத்துங்கள். எப்பொழுதுமே வீட்டில் அமாவாசை படையல் போட்டு நீங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சீங்கன்னா மறுநாள் காலை எழுந்தவுடன் வீட்டை முழுவதுமாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். இதை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இல்லை என்றால் நான் சொன்ன அந்த பண விரயம் என்ற ஒரு சங்கடமான ஒரு சூழல் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட வாய்ப்புண்டு. பின்பற்றி அனைவரும் இறைவன் அருளை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாசி மகா சிவராத்திரி முன்னிட்டு கடந்த 28ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் இரவு உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக சொல்ல வேண்டிய சிவ போற்றிகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் 9/2/2024 இன்று நீங்கள் இரவு உணவுக்கு முன்பாக சொல்ல வேண்டிய சிவ போற்றி ஓம் சங்கராய போற்றிவோம், ஓம் சங்கராய போற்றிவோம், ஓம் சங்கராய போற்றிவோம் என்று நீங்கள் 11 முறை வடக்கு திசை பார்த்து அமர்ந்தோ நின்றோ சொல்லிவிட்டு அதன் பிறகு நீங்கள் இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். சிவனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.